ஏம்மா என்ன பேசுறீங்க நீங்க? நாக்குல நரம்பு இல்லாத மாதிரி.
ஏண்டி என்னத்த பேசிட்டேன்?
புடிக்காத வாழ்க்கையை மூச்சு முட்டை வாழ்ந்து மண்ணோட மண்ணா போனா பொம்பளைங்க எல்லாம் தியாகி நல்லவங்கன்னு நீங்க செலவைப்பீங்கல்ல. தனக்குன்னு ஒரு சின்ன விஷயத்தை எவளாவது ஒருத்தி யோசிக்க ஆரம்பிச்சாலே அவளுக்கு பட்டத்தை கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அவ நடத்தைய கொச்சப்படுத்தி, அவ பேசுனா அவ பேசுறத கொச்சப்படுத்தி என்னென்னமோ கதை கட்டிடுவீங்கல்ல. என்னமா தான் இப்படி இருக்கீங்களோ தெரியலையே. இந்த ஏர்வாடியில இந்த மனநல காப்பகத்துல எல்லாம் இருக்கிற நோயாளிகள் எல்லாம் தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் பேர் பொம்பளை ஆளுங்க தானா. ஏன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களைய மாதிரி ஆளுகளால தான். நீங்க குடுக்கிற அழுத்தத்தை தாங்க முடியாம தான் ஒவ்வொரு பொம்பளையும் மெல்லவும் முடியாம சொல்லவும் முடியாம வாழ்க்கை பூரா அந்த அழுத்தத்தை அப்படியே மனசுக்குள்ள வச்சு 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 வாழ்ந்துக்கு வெளியே சொல்லாம பைத்தியமா போயிருக்குன்னு கேட்டா, பொம்பளைன்னா பூமாதேவி, பொறுமையா இருக்கணும், தியாகம் பண்ணணும், அவ தியாகியா இருந்தா தான் குடும்பத்தை காப்பாத்தலாம், இப்படி பல கதைகளை சொல்றது உங்க தேவைக்காக.